நான் ஆறு இருந்து வள்ளியூருக்கு வரேன் கண்டறிவிட்டு ஒருத்தன் சார் நான் கண்டாயிட்டு தாங்க ஏன் ஏன் ஃப்ரீயாக விடுதா அப்போ கண்டாயிட்டா உனக்கு என்ன அவன்கிட்ட டிக்கெட் வேண்டியது என்ன யூனிஃபார்ம்லாம் இருக்கேன் மப்பிள தான இருந்தான் அப்போ ஏன் டிக்கெட் எடுக்கல நீ வேங்க சொல்லலை இது மட்டும் ஏன் போலீஸுக்கு மட்டும் ஏன் கேட்க தமிழ்நாட்டில் குறைஞ்ச ஜம்பளம் போலீஸுக்கு தான் இது நான் எங்கேயும் சொல்லுவேன் நீங்கள் வந்து அடிமட்டமாக போலீஸை வைக்காங்க போலீஸோ போலீஸ் மாதிரி நடத்துங்க கெத்தாக இருக்கும் போலீஸை வந்து சாப்பிடாமல் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் ரோட்டில் விட்டுட்டு போகுது போலீஸு தானே போகுது

மூணு மாவட்டத்துலேயும் போலீஸை மாற்றி மாற்றி போட்டு டூட்டி அடிக்க மதுரைக்கு அடிக்க திருச்சிக்கு அடிக்க திருநெல்வேலி தூத்துக்குடி ஒவ்வொரு எந்தெந்த லிமிட்டில் இருக்கோ அந்தந்த போலீஸுக்கு நீங்கள் டியூட்டி மாற்றி மாற்றி ரெஸ்ட் விடாமல் அடிக்க இதில் வாரத்தில் ஒரு விடுமுறை இங்கேயே அந்த விடுமுறையும் சரியாக கொடுக்க மாட்டேங்க நல்லா கேட்டுக்கிடுங்க அடுத்த நாங்களே போகிறத ஒரு சம்பவம் நடந்திருக்கு போலீஸ் டிக்கெட் கேட்டுருக்கேன் அவர் என்ன அந்த சார் என்ன சொன்னாங்கன்னா டிக்கெட் இல்லை நான் டூட்டிக்கு போகிறேன் சார் டூட்டி யூனிஃபார்ம்லாம் இருக்காங்க ஏ அதுக்கு ஃப்ரீயாக கொடுக்க வேண்டியது நான் அதுக்கு டிக்கெட் ஏன்னு சொல்லுது அனைத்து நான் ஆறு கோவிலேருந்து வள்ளியூருக்கு வரேன் கண்டாயிட்டு ஒருத்தன் சார் நான் கண்ட்ரிகிட்டு தாங்க ஏன் ஏன் ஃப்ரீயாக விடுதா அப்போ கண்ட்ரெட்டுனா உனக்கு என்ன அவன்கிட்ட டிக்கெட் எடுத்து வாங்க வேண்டியது நான் அவன் யூனிஃபார்ம்லாம் இருக்கேன் மாப்பிள்ளை தானே இருந்தான் அப்போ ஏன் டிக்கெட் எடுக்கல நீ வேங்க சொல்லலை இது மட்டும் ஏன் போலீஸுக்கு மட்டும் ஏன் கேட்க தமிழ்நாட்டில் குறைஞ்ச சம்பளம் போலீஸுக்கு தான் இது நான் எங்கேயும் சொல்லுவேன் நீங்கள் வந்து அடிமட்டமாக போலீஸை வைக்காங்க போலீஸோ போலீஸ் மாதிரி நடத்துங்க கெத்தாக இருக்கும் போலீஸு வந்து சாப்பிடாம பொண்டாட்டி பிள்ளைலாம் ரோட்டில் விட்டுட்டு போகுது போலீஸ் தானே போகுது ஆ ஒரு இடத்துல வெட்டு புத்துக்கிடந்தான் போலீஸ் தானே போகுது கண்டெக்டாக வந்து காத்து கிடக்கும் அப்போ அவனுக்கு மட்டும் ஃப்ரீயா ஆ போக்குவரத்து துறை அமைச்சர் லொடுக்கு பாட்டி உங்களுக்கு தான் அதனால் போலீஸுக்கு யூனிஃபார்ம் போட்டு ஃப்ரீன்னு கொடுங்க ஐடி கார்டு காட்ட சொல்லுங்கள் எல்லா போலீஸும் காட்டும் காட்டலன்னா நம்ம அதுக்கேற்ற நடவடிக்கை எடுக்கலாம் எல்லா போலீஸும் ஐடி கார்டு வச்சுருக்காங்க நேர்மையான இதாக இருப்பாங்க புரிஞ்சதா அதனால் போலீஸை வந்து சீப்பாக நினைக்காங்க போலீஸ் இல்லைன்னா இங்கே ஒன்றும் நடக்காது அது அது தெரிஞ்ச விஷயம்தான் நம்மளாம் போலீஸை பார்த்து கையை எடுத்து கும்பிடணும் ஒரு சில போலீஸ் தப்பாக இருக்கலாம் அதை நான் வந்து பெருசுப்படுத்த விரும்பலை போலீஸாக போலீஸாக நடத்துங்க என்ன பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான் என்னடா செல்லில் பேசான்னு நினைக்கிறாங்க நான் நேரிலையும் பேசிவிடுவேன் எந்த சேனல் வந்தாலும் நான் அப்படி பேசுவேன் சரியா அதனால் போலீஸுக்கு தான் எதோ இப்போ காசு கொடுத்தோம் போகணும்னு இருபத்தி இருபத்திரெண்டாயிரூவா சம்பளத்தில் நாலு நாள் நீ டியூட்டி போய்ட்டு அடிப்பேன் நானூறுவா சம்பளம் போவோம் அப்போ எவ்வளோ ஆச்சு பத்தொம்பாயிரத்தி அறுநூறுவா தான் கிடைக்கும் ஆ வீட்டு பழக ரெண்டாயிரத்தி ஐநூறுபா கொடுப்பான் தண்ணி புள்ளை ஐநூறுரூவா கட்டுவான் கரண்ட் புள்ள ஆயிரத்தி ஐநூறு கரண்ட் ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் ஸ்கூல்ஸ் டாட் ஓஆர்ஜி இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்